அவன் சொல்றான், ஆமா நான் தப்பு பண்ணேன்னா ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சிரிச்சுன்னு சொல்றான் சார். என் வாழ்க்கையே போயிடுச்சு, உடம்பு நாஸ்தி பண்ணி படிப்பும் போய் நிக்கிறேன். நீங்க தான் எனக்கு நீதி வாங்கி தரணும்.
உங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சு
இந்த பொண்ணுங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணுமே. இன்னொரு பொண்ணு மாதிரி தெய்வ செயல் காவனூர் DMK ல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளரா இருக்கிறாரு.
உங்க அக்கா
அவர் சும்மா வந்து இருபது வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் அவரோட குறிக்கோள். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு இருபது வயசு பொண்ணுங்களை தேடி தேடி லவ் பண்றது. இது எனக்கு தெரியாது. என்னை சுத்தி நான் ஆல்ரெடி வந்து ஒரு இதுல இருக்கேன், இது வழக்கு போயிட்டு இருக்கு. அது தெரிஞ்சுமே என்கிட்ட அட்வொகேட்டுன்னு வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றது. இந்த DMK கட்சியில இருக்கேன், நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை இது பண்ணு. எனக்கு வந்து யாருமே பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே கிடையாது. அப்பா அம்மா மட்டும்தான். அப்பாவுக்கு மூணு ஆப்ரேஷன் இருக்கு. அப்பா அம்மா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. தெரிஞ்சிட்டு உள்ள வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணி என்னை வருக்கட்டாயமா கல்யாணம் பண்ணாங்க. அப்பா இந்த விஷயம் கண்டி வெளில போச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையோ துண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ வர வழியில கார் ஏத்தி உன்னை கொலை பண்றவன், என்கிட்ட கார் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி மிரட்டினாரு. எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு. எல்லாம் கட்சி வச்சு ரொம்ப எங்க எங்க போனாலும் எடுக்க மாட்டாங்க.
அந்த ஏடியா காட்டுமா கட்சி வச்சது.
தாலுகா ஸ்டேஷன் எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க ஐயா. இவன் நான் மட்டும் இல்ல, பதினஞ்சு பொண்ணுங்க கூட தொடர்பு இருக்கு. நீங்க தான் பாக்கணும். இங்கதான் காவலூர்ல தான் இருக்கிறோம். அவங்க பொண்டாட்டியும் இதுக்கு உடம்பு தானே எல்லாத்தையும் மறைச்சி ஃபேக்கா கல்யாணம் பண்றது.
இந்த பாரியா, இந்த பொண்ணு பாருயா, இந்த பொண்ணு எத்தனாவது பொண்ணுன்னே தெரியலையா.
பதினஞ்சாவது பொண்ணு அச்சி அச்சி போனெல்லாம் புடிங்க வச்சேன்.
ஆனாலும் குழந்தை போட்டு அடிச்சுக்கிறாயா.
என் போன் எல்லாத்தையுமே போன வாரத்துல இருந்து சுத்திட்டு இருக்கேன் சார். எங்கேயுமே கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. அவன் சொல்றான், ஆமா நான் தப்பு பண்ணேன்னா ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சிரிச்சுன்னு சொல்றான் சார். என் வாழ்க்கையே போயிடுச்சு, உடம்பு நாஸ்தி பண்ணி படிப்பும் போய் நிக்கிறேன். நீங்க தான் எனக்கு நீதி வாங்கி தரணும்.
உங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சு
இந்த பொண்ணுங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணுமே. இன்னொரு பொண்ணுங்களை.
உங்க அக்கா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.